ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். சங்கஷேப சுந்தர காண்டம் தியான ஸ்லோகங்கள். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. வெண்மை உடை தரித்தவரும் எங்குமே வியாபித்துள்ளவரும் நிலவு போன்ற ஒளியானவரும் நான்கு கரங்களுடன் மகிழ்வு ததும்பும் திருமுகம் கொண்டவராகிய கணபதியை சகல சிரமங்களும் நீங்கிட இடையறாத நினைவு கொள்வோம். தோர்பிர்யுக்த சதுர்பிகி ஸ்படிகமணிமயி மக்ஷமாலம் ததானா ஹஸ்தேனைகேன பத்மம் சிதமபி சசுகம் புஸ்தகஞ்சாபரேண பாச குந்தேந்து சங்கஸ்படிகமணிநிபா பாசமானா சமானா சாமே வாக்தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா. நான்கு கைகளுடன் கூடியவளும் ஸ்படிக மணிகளான அக்ஷமாலையே ஒரு கயர் கொண்டவளும் மற்ற கைகளில் வெள்ளை தாமரை கிளி புஸ்தகம் ஆகியவற்றை கொண்டவளும் குறுக்கத்தி பூ சந்திரன் சங்கு ஸ்படிகம் இவற்றைக் கோப்பான காந்தியுடன் பிரகாசிப்பவளுமாகிய அந்த வாக்தேவதை அருள் புரிபவளாக எப்போதும் என் முகத்தில் வசிக்கட்டும். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகே கோகிலம்.
ராம ராம எனும் இனிய சொல்லை இனிமையாக கூவிக்கொண்டு கவிதையாகிற கிளையில் ஏறி அமர்ந்திருக்கும் வால்மீகி எனும் குயிலை வணங்குகிறேன். वाल्मीकेर्मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति परां गतिम्. கவிதையாகிற வனத்தில் சஞ்சரிக்கும் வால்மீகி எனும் முனிசிங்கத்தின் ராமகதையாகிய நாதத்தை கேட்டு யார்தான் சிறந்த கதியை அடைய மாட்டார்? ய பிபன் சததம் ராமச்சரிதாமிருத சாகரம் அதிருப்தம் முனிம் வந்தே பிராசேதசமகல்மஷம். பிராசேதசின் புத்திரரும் மாசற்றவருமாகிய எவர் இடைவிடாது ராமச்சரித்திரமாகிய அமுதக் கடலை பருகியும் திருப்தி அடையவில்லையோ அந்த முனிவரை வணங்குகிறேன். கோஷ்பதி கிருதவாராசிம் மசகி கிருதராட்சசம் ராமாயணம் மகாமாலா ரத்னம் வந்தே நிலாத்மஜம். கடலை குளம்படி போல் செய்தவரும் அரக்கர்களை கொசுவை போல் செய்தவரும் ராமாயணமாகிற சிறந்த மாலையின் ரத்னம் போன்று விளங்குபவராகிய வாயுபுத்திரரை வணங்குகிறேன். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபேசமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம்.
அஞ்சனாதேவியின் ஆனந்த புதல்வரும் ஜானகியின் துன்பத்தை துடைத்தவரும் வானரத் தலைவரும் அக்ஷகுமாரனை கொன்றவரும் இலங்கைக்கு பயம் விளைவித்தவருமான வீரரை வணங்குகிறேன். உல்லங்க சிந்தோ சலீலம் சலீலம் ய சோகவக்னிம் ஜனகாத் மஜாயாக ஆதாய தேனைவ ததாக லங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சநேயம். கடல் நீரை விளையாட்டாக கடந்து ஜானகியின் சோகமாகிற தீயை எடுத்துக்கொண்டு அதனாலேயே இலங்கையை எவர் எரித்தாரோ அந்த ஆஞ்சநேயரை கைகூப்பி வணங்குகிறேன். ஆஞ்சநேயமதி பாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். சிவந்த முகமுடையவரும் பொன்மலை போன்று கம்பீரமான தோற்றமுடையவரும் பாரிஜாத மரத்தடியில் வசிப்பவரும் வாயு புத்திரருமாகிய ஆஞ்சநேயரை தியானிக்கிறேன். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதேம் நமத ராட்சசாந்தகம். எங்கெங்கு ஸ்ரீராமருடைய புகழ் பாடப்படுகிறதோ அங்கங்கு சிரமேற் கூப்பிய கையுடனும் ஆனந்த பாஷ்ப கண்ணுடனும் தோன்றுபவரும் அரக்கர்களுக்கு யமனை போன்றவருமாகிய வாயுபுத்திரரை வணங்குகிறேன்.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. வாயுவேகமும் வேகமும் படைத்தவரும் இந்திரியங்களை வென்றவரும் புத்திமான்களிற் சிறந்தவரும் வானர கூட்டத்தின் தலைவரும் ஸ்ரீராமதூதருமாகிய வாயுபுத்திரரை தலையால் வணங்குகிறேன். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் சகனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்தி பலம் புகழ் தைரியம் பயமின்மை நோயின்மை சுறுசுறுப்பு சொல்வன்மை எல்லாம் ஹனுமாரை தியானிப்பதால் சித்திக்கும். ख्यातः ஸ்ரீராமதூதக பவனதனுபவக பிங்களாட்சக சிகாவான் சீதாசோகாபகாரே தசமுக விஜயே லக்ஷ்மண பிராணதாதா ஆனேதாபீக்ஷ ஜாத்ரேர் லவண ஜலனிதேர் லங்கனே தீக்ஷிதோய வீர ஸ்ரீமான் ஹனுமான் மம மனசே வசன் காரியசித்திம் தனோது. ஸ்ரீராமதூதர் என பெயர் பெற்றவரும் வாயுபுத்திரரும் பிங்கள வர்ணமான கண்ணும் சிகையும் உடையவரும் சீதையின் சோகத்தை போக்கியவரும் ராவணனை வென்றவரும் லக்ஷ்மணருக்கு உயிரளித்தவரும் சஞ்சீவி மலையை கொணர்ந்தவரும் உப்பு கடலை தாண்ட தீட்சை பூண்டவரும் ஆகிய வீர ஸ்ரீமான் ஹனுமான் எனது மனதிலிருந்து கொண்டு காரிய சித்தியை அளிக்கட்டும். धूबरीकृत सीतार्तिः प्रकटीकृत राम वैभव स्फूर्तिः धारीतदशमुखकीर्तिः புரதோ மம பாது ஹனுமதோ மூர்த்திஹ. சீதையின் துன்பத்தை துடைத்தவரும் ஸ்ரீராம வைபவ பெருமையை பிரகடனம் செய்தவரும் ராவணனுடைய கீர்த்தியை அழித்தவரும் ஆகிய ஹனுமாருடைய திருவுருவம் என் முன்னிருந்து காப்பாற்றட்டும். வால்மீகி கிரி சம்போத ராமசாகர காமினி புனாது புவனம் புண்ணிய ராமாயண மகாநதி. வால்மீகி எனும் மலையிலிருந்து உற்பத்தியானதும் ராமன் எனும் சமுத்திரத்தை நோக்கி பாய்வதும் ஆகிய ராமாயணம் எனும் புண்ணிய மகாநதி உலகை புண்ணியமாக்கட்டும். வேத வேத்யே பரே பும்சே ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராசேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேதத்தினால் உணரப்படும் பரமபுருஷன் தசரத புத்திரனாக தோன்றிய பொழுது வேதம் வால்மீகியிடமிருந்து ராமாயண வடிவில் தோன்றிற்று. வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே मध्ये புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சோஸ்திகம் அக்ரே வாசயதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிப்யஹ பரம் வியாக்யாந்தம் பரதாதிபிः பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம்.
கற்பக விருட்சத்தின் அடியில் அமைந்த ஸ்வர்ண மண்டபத்தின் நடுவில் மணிமயமான ஆசனத்தில் வீராசனமிட்டு சீதா தேவியுடன் அழகாக வீற்றிருப்பவரும், முன்னிருந்து ஆஞ்சநேயர் கேட்க தத்துவத்தை முனிவர்களுக்கு விளக்கி கூறுபவரும், பரதன் முதலியவர்களால் சூழப் பெற்றவரும், சியாமளவர்ணரும் ஆகிய ஸ்ரீராமரை போற்றுகின்றேன். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க மருத்கணேப்யா. லக்ஷ்மணருடன் கூடிய ஸ்ரீராமருக்கு நமஸ்காரம். ஜனகபுத்திரியான அவருடைய தேவிக்கு நமஸ்காரம். ருத்ரன், இந்திரன், யமன், வாயு ஆகியோர்க்கும் நமஸ்காரம்.